Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பச்சை மிளகாயை வச்சு ஒரு தொகையல். இந்த தொகையில் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். இது வந்து டிஃபன், எந்த விதமான டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். சாதத்தில் நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். வாங்க, ஒரு பச்சை மிளகாயை வச்சு ஒரு தொகையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தொகையல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். கடாய் ஸ்லைட்டாக சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த நல்லெண்ணெய் ஸ்லைட்டாக சுடட்டும். நான் இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே இதில் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஒரு கப்பு கட் பண்ண பச்சை மிளகாய். ஆக்சுவலாக இந்த டிஷ்ஷுக்கு வந்து நம்ம மோர் மிளகாய்க்கு செய்யக்கூடிய ஒரு மிளகா ஒன்று கிடைக்கும், சின்னதாக இருக்கும். அதில் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் அது எனக்கு கிடைக்கல, அது சீசனில் தான் கிடைக்கும். ஸோ நம்ம நார்மல் பச்சை மிளகாயே நான் ஒரு 10 நம்பர் எடுத்திருக்கேன். கட் பண்ண இதில் ஒரு கப்பு வந்தது. ஸோ இந்த கப்பு மெஷர்மெண்ட்லேயே எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் எடுத்தாலும் ஒரு போர்ஷன் பச்சை மிளகான்னா அடுத்தடுத்து எல்லாம் அதே போர்ஷனில் சேர்த்துட்டு பண்ணிட்டு போகணும். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இது ஒரு 10 பச்சை மிளகா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை லோ ஆக்கி நல்லா வதக்கு. பச்சை மிளகா ஸ்லைட்டாக கலர் மாறணும், அது வரைக்கும் வதக்குங்க. பச்சை மிளகா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு டீஸ்பூன் ஜீரகம். பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா கடாயில் எங்கெல்லாம் படுதோ அந்த இடம்லாம் வெள்ளையாக மாறுது பாருங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு போர்ஷன் வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை, தோல் இல்லாதது, மறுபடியும் நான் வறுத்துக்கிறேன். அதே ஒரு கப்பு. எங்கிட்ட பூண்டு வச்சுருக்கேன், ஒரு 10-12 பல் பூண்டு இருக்கும், பூண்டை சேர்த்துறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் பிடிச்ச பொடி கொத்தமல்லி தண்டோடு போட்டிருக்கேன். பச்சை மிளகா, ஜீரகம், வேர்க்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்.
இப்போ நம்ம நல்லா எல்லாத்தையும் வறுத்துட்டோம். ஸ்டவ்வை நான் படி இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சிருங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தொகையல் மாதிரி அரைக்கணும். அரைக்கும் போது ஒரு பொருள் சேர்த்து அரைக்கணும். நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போது நம்ம இந்த தொகையலுக்கு வதக்கினது எல்லாம் ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இது நம்ம நார்மலாக தொகையில் அரைக்கிற மாதிரி தான் அரைக்கணும். ரொம்ப வெழுமுன்னு அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கரகரன்னு வைங்க. நான் கட்டி பெருங்காய தண்ணி வச்சுருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த தண்ணியே விடாமல் இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு நான் எந்த கப்பில் மெஷர்மெண்ட்டில் வேர்க்கடலை பச்சை மிளகாய் எடுத்தனோ அதே கப்பு மெஷர்மெண்ட்டில் மாங்காயை தோலை சீவிட்டு மாங்காய் வச்சுட்டுருக்கேன். இந்த மாங்காயை சேர்த்து பல்சில் ஓட்டணும். மாங்காய் வந்து ஒன்றும் பாதியாக தான் இருக்கணும், மொத்தமாக அரையக்கூடாது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி அரைச்சிருங்க. மாங்காய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியாக இருக்கும், மொத்தமாக மாங்காய் ஸ்மாஷ் ஆகிருக்காது. அங்கங்கே மாங்காய் வாயில் தட்டுப்படும். சாப்பிடும்போது மாங்காய் வாயில் தட்டுப்படணும், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்ம பச்சை மிளகாய் வச்சு அரைச்ச ஒரு தொகையல் தயார். பச்சை மிளகாய் வச்சு நம்ம செஞ்ச ஒரு தொகையல் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் மேலே சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுருங்க. ஸோ நம்மளோட பச்சை மிளகாய் வச்சு செஞ்ச ஒரு தொகையல் நான் சொன்ன மாதிரி சாதத்து கூடயும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், டிஃபன் ஐட்டம் கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.